ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ வாங்க நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்னென்ன சமையல், என்னென்ன கலாட்டா அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். குருமாக்கு இது வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அரைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வெள்ளை பட்டாணி தான் அன்றைக்கி வந்து குருமாவில் போட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டு. சொரக்காய் கூட்டுன்னு சொல்கிறத விட சொரக்காய் பொரியல்னு தான் சொல்லணும். பொரியல் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் பாப்பாவுக்கு வந்து கொடுத்து விட்டேன். பாப்பா கொடுத்து விட்டது போக மிச்சம் இருக்குது. சப்பாத்தி போடுறதுக்கு உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுருக்கேன் மக்களை, இனிமே தான் போடணும். வாங்க மிச்சத்தை பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வெள்ளை பட்டாணி, வெள்ளை பட்டாணி தான் இருந்துச்சு மக்களே, பச்சை பட்டாணி இல்லை. அதனால் என்ன பண்ணேன், காலை எந்திரிச்சோடனே பட்டாணி ஊற போட்டேன். அதனால் குருமா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சப்பாத்தி காலை டிஃபன் இன்றைக்கி. சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னா குருமா பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நேற்று சாம்பார் வச்சாச்சு. மாலை போட்டிருக்கிறதுனால நாங்கள் வந்து வேறு எதுவும் வைக்க முடியாதா, சாம்பார், குருமா, தக்காளி சோறு இந்த மாதிரி தான் வைக்க முடியும். அதுக்காக என்ன பண்ணேன், பட்டாணி காலைல எந்திரிச்சோன்னே ஊற போட்டேன். அப்படியே குருமாவை ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொரக்காய் ஒன்று, பெரிய சொரக்காய் கிடந்துச்சு. சரி, அதை வந்து இன்றைக்கி நான் எப்பயுமே பாசிப்பருப்பு போட்டு கூட்டு தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் பொரியல் மாதிரி பண்ணுவோன்னு சொல்லிட்டு வித்தியாசமாக பண்ணேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட ரெடி ஆகிட்டேன். சப்பாத்தியை ரெடி பண்ணிவிட்டு காலை டிஃபனு சப்பாத்தி குருமா. லஞ்சுக்கு வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வச்சு சொரக்காயை வந்து பொரிச்சாச்சு. இது வந்து தேங்காய் பூ போட்டு அப்படியே தூவி பெரட்டி இறக்கிட்டேன் மக்களே. அவ்வளோதான். சொரக்காய் வந்து ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி செஞ்சாச்சு. ஏன்னா பாசிப்பருப்பு வேக வச்சு அதை தனியாக எடுத்து அதுக்கப்புறம் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக பண்ணணும்னு சொல்லிட்டு கடல் பருப்பு, கடுகு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு சொரக்காயும் அதில் போட்டு உப்பை போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா வேக வச்சுட்டேன். வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே தேங்காயை திருவி போட்டு பெரட்டிட்டேன். அவ்வளோதான். ஏன்னா எப்பயுமே கூட்டாக வச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வித்தியாசமாக வச்சேன். மத்தியானம் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா சாமிக்கு சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிட முடியும். அதனால் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல, அது எப்படி இருக்குன்னு தெரியல. புதுசாக இன்றைக்கி ட்ரை பண்ணேன் மக்களே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதாவது ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமே, அவ்வளோதான். சரி மக்களே, உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு, லஞ்ச் என்ன, டிஃபன் என்ன, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா இல்லை இனிமேல் தான் ரெடி பண்ணணுமா, என்ன ஏதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ராஜா மலர் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் உறவுகளே. உங்களுக்காகத்தான் அக்கா காலை வேளையில் அவசர அவசரமாக வீடியோவும் எடுக்கிறேன். பொன் தமிழ் ஸ்டோரிஸில் வந்து கோலங்கள் டெய்லி ஒன்று ஒன்று போடுவேன், அதை வீடியோ போடுறேன், பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டெய்லி ஒரு கோலம். இனி வந்து மார்கழி மாதம் என்னால் முடிஞ்சது காலையில் இருக்கிற பரபரப்பில் அதையும் நான் போட்டு வீடியோ போடுறேன், போய் பாருங்கள். பொன் தமிழ் ஸ்டோரி சேனலும் நம்ம சேனல் தான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
பாய். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. பாய்.